இல்லை the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்கள் A2Z market சேனல்லேருந்து இப்போது நம்ம இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் உங்களுக்கு இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ரவி, இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 950 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தாங்க. அதே மாதிரி இது வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது இருக்குங்க 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. வாங்க இந்த வீடை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பில்டர் தரப்புலேருந்து இதை ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க இந்த வீடை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு சூப்பரான எலிகன்ட் டிசைனில் பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பாட் லைட்லாம் போட்டு எலிவேஷன் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஸோ இது வந்து மெயின் டோரு, மெயின் கேட் வந்து உங்களுக்கு வந்து எம்எஸ்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்டில் ஸ்ட்ராங்கான ராட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் கார் பார்க்கிங் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்கு வச்சுக்கலாம், வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளேயே வந்து இன்வெர்ட்டரும் நீங்கள் செட்டப் பண்ணிக்கலாங்க. இது வந்து எலிவேஷன் டைல்ஸு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிராண்டடான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் மாதிரி, என்ட்ரன்ஸ் வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கர்விங் டிசைனில் டீ குட்டில் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி இருக்குது. இது மெயின் டோரு திறந்து உள்ளே போனோன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஹால் தாங்க. ஹால் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஹாலோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பரான ஒரு லுக்காக இருக்குங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குது. ஒரு 10க்கு 16ன்ற சைஸில் உங்களுக்கு ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்டும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குங்க. இது வந்து ஒரு பூஜை ரூம் யூனிட் தாங்க. இது டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், அது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூமோட டோரும் வந்து நல்ல ஒரு அழகான எலிகன்ட் ஸ்டைலில் ஹெக்ஸகன் டிசைன் வச்சு பக்காவாக பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னே இது பெட்ரூமு. இங்கே பெட்ரூமுக்கு இங்கே ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூமில் லாஃப்ட்டு, ஷெல்ஃப் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இதுவுமே ஒரு நல்ல சூப்பரான ஒரு டிசைனில் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பக்காவான ஒரு ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பெட்ரூம் பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சப்மெர்ஜ் மோட்டரோட சுவிட்ச் இங்கேயே கொடுத்துட்றாங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து மாடலர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக எலிகன்ட் ஸ்டைலில் நல்லா இருக்குது பாருங்கள். இதை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து எல்லாமே லேட்டஸ்ட் டிசைனில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, ஸ்பைஸ் ரேக்கு இதெல்லாமே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து சிங்க்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான சிங்க்கு தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேருந்து ஒரு சர்வீஸ் ஏரியாங்க. செட் பேக் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு டோரு ப்ளஸ் சேஃப்டிக்கு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே போர் இருக்குது. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் ஏரியா தாங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இதோட டிவியோட யூனிட்டும் நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனாக தான் இருக்குது. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லா இருக்குது. உள்ள என்ட்ரானோடனே இது ஒரு பெட்ரூமோட வியூ தான் பார்க்குறோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து இது செமி ஃபர்னிஷ்டு வீடுங்க. ஃபேனு, லைட்டு எல்லாமே நம்மளே போட்டு கொடுத்துட்றோம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே உட்டன் இதில் தான் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. இந்த டாய்லெட்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வரைக்குமே நல்லா ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறேங்க. அது வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.